ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு வந்து போயிருந்தோம். அதோட vlog தான் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். முருகனை பார்க்கறதுக்காக ரொம்ப ஆசையாகவும் பக்தியோடவும் நான் வந்து போயிட்டு ரொம்ப மனநிறைவோட வந்து திரும்ப வந்திருந்தேன். எல்லாருமே வந்து சொல்வாங்க, முருகனை வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்ம நினைச்ச உடனே வந்து போய் பார்க்க முடியாது, திருச்செந்தூர் போக முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்வாங்க. அது கண்டிப்பா வந்து உண்மைதாங்க. நாங்க வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் மாசம் வந்து பாப்பாவுக்கு வந்து பர்த்டே. ஸோ அப்போ வந்து போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். பட் அந்த டைம்ல வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து திருச்செந்தூர், திருநெல்வேலி இந்த இடத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளம் வந்து வந்துருச்சு. ஸோ அந்த டைம்ல வந்து எங்களால வந்து போய் பார்க்க முடியல. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ சடனா வந்து சண்டே வந்து போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஆக்சுவலி போகலான்னு சொல்லிட்டு எல்லாமே ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து எடுத்தெல்லாம் வந்து வச்சுட்டோம். பட் சாட்டர்டே நைட் வந்து ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க, எனக்கு ஒர்க் இருக்கு, போக முடியாது, நம்ம வந்து இன்னொரு நாள் பார்த்துக்கலாம், இன்னொரு டூ த்ரீ வீக்ஸ் ஆகட்டும் அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா சண்டே வந்து இன்னைக்கு இன்னைக்கு போயிருந்தா முருகன் கோயிலுக்கு போயிருப்போமே அப்படின்னு நினைச்சிட்டு போய் பூஜை ரூம்ல போய் முருகன் போட்டோ முன்னாடி போய் வந்து நின்னுட்டு, முருகா நான் இன்னைக்கு வந்து உன்னை பார்த்திருப்பேன்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷத்தோட இருந்தேனே, பட் நீ என்னை வந்து கூப்பிடலையே, நான் உன்னை நீ வந்து என்னை பார்க்க விருப்பப்படலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து கஷ்டமா மனசு குறை எல்லாமே முருகன் கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தேன். பட் ஆஃப்டர்நூன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு த்ரீ ஓ கிளாக்கு மேல ஹஸ்பண்ட் வந்து சொன்னாங்க, நம்ம வந்து நாளைக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சடனா அவங்க வந்து சொன்னாங்க. சொன்னதுமே வந்து எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி ஆயிடுச்சு. திரும்பவும் முருகன் போட்டோ கிட்ட போயிட்டு, முருகா ரொம்ப வந்து நன்றி, நான் வந்து உன்னை நாளைக்கு வந்து பார்க்க போறேன், எனக்கு ரொம்ப வந்து சந்தோஷமா வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து எக்ஸைட்டாவும் ரொம்பவும் வந்து ஹாப்பி ஆயிட்டேன் நானு. மற்ற கோயிலை விட திருச்செந்தூர் வந்து ஏன் சிறப்புன்னு பாத்தீங்கன்னா, நம்ம மற்ற கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா கீழ இருந்து மேலே ஏறி போய் வந்து சுவாமியை வந்து பார்த்துட்டு திரும்ப இறங்கி வருவோம். பட் திருச்செந்தூர்ல வந்து மேல இருந்து இறங்கி போய் சாமியை வந்து பார்த்துட்டு நம்ம வர்றப்போ திரும்ப மேலே ஏறி வந்து வருவோம். ஸோ அது மாதிரி நம்மளோட வாழ்க்கையும் வந்துட்டு மேல படிப்படியாக வந்து உயரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நிச்சயமா வந்து உண்மைதாங்க. திருச்செந்தூர் வந்து போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் என்னோட வாழ்க்கையில நிறைய வந்து நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து நடந்திருக்கு. ஸோ நீங்க யாராவது இது வரைக்கும் திருச்செந்தூர் வந்து போகல அப்படின்னா கண்டிப்பா ஒரு தடவை வந்து போயிட்டு வாங்க. உங்களுக்கு எப்பப்பெல்லாம் உங்களால திருச்செந்தூர் வந்து என்னால போக முடியுதுன்னு நினைக்கிறீங்களோ ஒரு தடவை வந்து போயிட்டு வாங்க. நிச்சயமா உங்களோட வாழ்க்கையிலயும் வந்துட்டு ஒரு மாற்றம் வந்து இருக்கும்.
மண்டே ஆஃப்டர்நூன் வந்து கிளம்பியிருந்தோம். அங்கே போய் ஈவினிங் வந்து திருச்செந்தூருக்கு வந்து போயிட்டோம். போனதுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க கடலில் தான் ஃபஸ்ட்டு குளிக்கணும்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து நாழிக்கிணயில தான் வந்து குளிக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ எனக்குமே நிறையா வந்து கன்ஃபியூஷன். பட் பட் எதுவும் ரெண்டுமே வந்து முருகப்பெருமானோட அருள் நிறைந்த தீர்த்தங்கள் தான். ஸோ எதில் நம்ம குளிச்சுட்டு போனாலுமே முருகப்பெருமான் வந்து ஏற்றுக்குவாரு. ஸோ நாங்கள் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கடலில் தான் வந்துட்டு குளித்தோம். கடலில் வந்து ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நாழிக்கேணியில் வந்து போய் குளித்தோம். நாழிக்கிணறுல வந்து குளிக்கிறதுக்கு வந்து ஃப்ரீ தான், எந்த ஒரு காசும் வந்து வாங்க மாட்டாங்க. நம்மளா விருப்பப்பட்டு கொடுக்கறத வந்து கொடுத்துட்டு வரலாம். அப்புறம் லேடிஸ்க்கெல்லாம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு வந்து ரூம் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு நம்ம வந்து ட்ரெஸ் எல்லாமே வந்து சேஞ்ச் பண்ணிட்டு கடைசியாக கோயிலுக்குள்ளே வந்து போனோம். வந்தீங்கன்னா ஃபோன் வந்து அலௌடு கிடையாது. ப்ளஸ் லக்கேஜஸ் எல்லாமே முதல்ல வந்து வைக்கிறதுக்கு அங்கே ஒரு தனியாக இதில் கவுண்டர்ஸ் எல்லாமே வந்து இருந்தது. பட் இந்த வெள்ளத்துக்கு அப்புறமா என்னன்றது எனக்கு தெரியல. பட் அங்கே வந்து கவுண்டர்ஸ் எதுவுமே வந்து இல்லை. லக்கேஜஸ் எல்லாமே நம்ம வந்து கையில தான் வந்து கொண்டு போகணும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஃபோன் மட்டும் வந்து வாங்கி வச்சுட்டு நம்ம கையில ஒரு டோக்கன் கொடுத்துருவாங்க. வெளியிலே வந்து பாத்தீங்கன்னா அங்க மாலை, அதுக்கப்புறம் அர்ச்சனைக்குரியது எல்லாமே வந்து வச்சிருப்பாங்க. ஸோ நமக்கு வேணுங்கிறத நம்ம வந்து அங்க வந்து வாங்கிக்கலாம். ஸோ நாங்களும் வந்து வாங்கிட்டு கோயிலுக்குள்ள போறப்பவே எனக்கு ரொம்ப வந்து சந்தோஷமாயிருச்சு. அப்பா முருகனை போய் நம்ம இப்ப பாத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓம் சரவணபவ அப்படின்னு மனசுக்குள்ளேயே வந்து சொல்லிக்கிட்டே வந்து போனேன் முருகப்பெருமானை வந்து பாக்குறதுக்கு. நாங்க போனப்போ கூட்டம் வந்து இல்லை. ஸோ நாங்கள் மாலை வாங்கிட்டு போனனால அர்ச்சகர்கிட்ட வந்து அந்த மாலை கொடுத்து முருகன் கிட்ட அவங்க போடுற வரைக்கும் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுமையா நின்று முருகன் கிட்ட வந்து மனசார வேண்டி வந்து கும்பிட்டுக்கிட்டேன். முருகனை வந்து பாக்குறதுக்கு இந்த சந்தன காப்பு முகத்தோட நல்லா சிரிச்ச முகத்தோட அவ்வளோ அழகா வந்து முருகன் வந்து இருந்தாரு. ரொம்பவே ரசிச்சு நான் வந்து முருகனை பார்த்து என்னோட குறையெல்லாம் சொல்லி வந்து வேண்டிக்கிட்டு இருந்தேன். முருகன் சன்னதியில இருந்து நம்ம வெளியில வந்ததுமே வந்து பாத்தீங்கன்னா சுத்தி துர்க்கை அம்மன் அந்த மாதிரி நிறைய சுவாமிகள் சன்னதி வந்து இருக்கும். ஸோ அங்கேயும் வந்து நான் எல்லா சுவாமியும் தரிசனம் வந்து பண்ணிட்டு வெளியில விட்டு வர்றப்போ நமக்கு சக்கரை பொங்கல் வந்துட்டு கொடுத்தாங்க பிரசாதமா. ஸோ அதையும் வந்து வாங்கி சாப்பிட்டோம். ரொம்பவே வந்து நல்லா இருந்தது. ப்ளஸ் நான் ஒரு இதா வந்து நினைச்சேன், முருகன் வந்து நமக்கு வந்து கொடுத்த மாதிரியே வந்து எனக்கு தோணுச்சு. லாஸ்ட் டைம் நாங்க போனப்போ எந்த பிரசாதமும் எனக்கு கிடைக்கல. இந்த டைம் வந்து கிடைச்சது ரொம்பவே வந்து மனசுக்கு சந்தோஷமா இருந்தது. லாஸ்டா சாமியெல்லாம் பார்த்துட்டு கோவிலை விட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சுட சுட நல்லா கொதிக்க கொதிக்க அன்னதானம் வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. ஒரே டயத்துல வந்து ஒரு ஆயிரம் பேர் வந்து உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு நல்ல பெரிய ஒரு அன்னதான கூடம். ப்ளஸ் ரொம்பவே வந்து நீட்டா வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. சாப்பாடுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து டேஸ்டா இருந்ததுங்க. நல்லா சுட சுட சாம்பார் எல்லாமே, சாம்பார், ரசம், தயிர், கூட்டு, பொரியல், அப்பளம் எல்லாமே வந்து வச்சாங்க. பாயாசம், பருப்பு பாயாசம் வச்சாங்க பாருங்க, ரொம்பவே வந்து நல்லா இருந்தது. நீங்க யாராவது திருச்செந்தூர் போனீங்க அப்படின்னா கண்டிப்பா அன்னதானம் வந்து சாப்பிட வந்து மறக்காதீங்க. ப்ளஸ் விஸ்வரூப தரிசனம் காலையில வந்து நீங்க போற மாதிரி இருந்தா கண்டிப்பா பன்னீர் எல்லை பிரசாதம் வந்து கொடுப்பாங்க. அது ரொம்பவே வந்து நல்லதுன்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ நீங்க காலையில போனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அது கிடைக்கும். நாங்க ஈவினிங் போனனால எங்களுக்கு வந்து பன்னீர் இலை விபூதி வந்து கிடைக்கல.
முருகரை
வந்து பாத்தீங்கன்னா சோதனை கடவுள் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. முருகன் வந்து நமக்கு நிறைய வந்து சோதனைகளை வந்து கொடுப்பாரு. ஆனா அந்த சோதனைகள் எல்லாம் நம்ம வந்து எப்படியாவது முருகனோட அருளை பிடிச்சிட்டு நம்ம தாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம கேட்ட வரங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு முருகன் வந்து கொடுப்பாரு அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமுமே வந்து இல்ல. சோதனைகள் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு வந்து இந்த கிருபானந்த வாரியார் சுவாமிகள் வந்து இந்த முருகப்பெருமானை பத்தி ஒரு லைன் வந்து சொல்லியிருப்பாரு. இதை நான் என் போன்ல டவுன்லோட் பண்ணியும் வந்து வச்சிருக்கேன். எனக்கு எப்பவாவது ரொம்ப வந்து மனசு கஷ்டமா இருக்கு அப்படின்னா இந்த இதை வந்து நான் வந்து ஒரு டைம் கேட்டேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எனக்குள்ள வந்துட்டு ஒரு தைரியம் வந்து கிடைச்ச மாதிரி இருக்கும். முருகன் வந்து நமக்கு துணை இருக்கிறாரு, முருகன் பாத்துக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியம் வந்து வரும். அதை நான் உங்ககிட்டயும் வந்து ஷேர் பண்ணிக்கணும்னு வந்து நினைக்கிறேன். ஆண்டவருடைய சோதனை வந்து எவனுக்கு வந்து கிடைக்குதோ அவங்க அருகில் வந்து தெய்வம் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு லைன் வந்து சொல்லியிருக்கிறாரு. சோ அது கூடவே வந்து பாத்தீங்கன்னா எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகிறானோ அவனுக்கு சோதனைகள் எல்லாமே நிறைய வரும். பட் வந்து அவங்க கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு லைனும் வந்துட்டு சொல்லியிருப்பாரு நம்ம கிருபானந்த வாரியார் சுவாமிகள். ஸோ அந்த லைனை அவனுக்கு வந்து வந்து கேட்குறப்போ நான் கஷ்டப்படுறப்ப எல்லாம் கேட்டேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எனக்குள்ள வந்துட்டு ஒரு தைரியம் வரும். என் என் அப்பன் முருகன் இருக்கிறாரு, எனக்கு எந்த பிரச்சனைனாலும் வந்து நிக்கிறதுக்கு அப்படின்னு. கடவுள் வந்து நமக்கு பல கஷ்டங்களையும் சோதனைகளையும் வந்து கொடுப்பாரு.
நினச்சிக்குவேன்.
நமக்கு வந்து ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அப்போதான் நம்மளால நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எப்படி அப்படின்றத பத்தி நமக்கு வந்து புரியறதுக்கு ஒரு வாய்ப்பா வந்து இருக்கும். அந்த கஷ்டங்களும் வந்து நல்லதுக்கு தான் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கிட்டு முருகனை வந்துட்டு உள்ள அன்போடையும் உண்மையான பக்தியோடையும் நம்ம வந்து வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட எல்லா கஷ்டத்தையும் சீக்கிரமா வந்து முருகப்பெருமான் வந்து போக்கி நம்ம வேண்டுதல்கள் எல்லாத்தையும் வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமுமே வந்து இல்லை. ரொம்ப ஒரு மன நிறைவோட திருச்செந்தூர்ல இருந்து வந்து கிளம்பிட்டோம். திருச்செந்தூர்ல இருந்து கொஞ்ச தூரம் தாண்டி போயிட்டு இருக்கப்போ சாந்தி ஸ்வீட்ஸ்னு ஒரு கடை இருந்தது. அங்க வந்து திருநெல்வேலி அல்வா வந்து வாங்கிட்டு வந்து வந்தோம். நாங்கள் வீட்டுக்கு வந்து வரதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு twelve thirty to one o'clock அந்த மாதிரி வந்து ஆயிடுச்சு. பட் எனக்கு ரொம்பவே வந்து ஒரு சந்தோஷமா வந்து இருந்தது. நீங்க யாரெல்லாம் வந்து திருச்செந்தூர் போயிருக்கீங்க, இல்லை யாரும் போகணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, உங்களோட அனுபவம் ஏதாவது இருந்ததுன்னா எனக்கு இந்த வீடியோல கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ப்ளஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.